Red dwarf அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்களால் சிவப்பு குள்ளன் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த நட்சத்திரத்துக்கும் நம்ம சூரியனுக்கும் என்ன வித்தியாசம்? முதல் விஷயம் அதோடைய சைஸ். பொதுவாகவே ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள் நம்ம சூரியனை விட சைஸில் ரொம்ப சின்னதாக இருக்கும். பத்துலேருந்து எழுபது சதவீதம் சூரியனோடைய சைஸுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள் தான் இந்த பிரபஞ்சத்தில் இதுவரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு ஏற்ற மாதிரி அளவில் சின்னதாக இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தோடைய அந்த ஆயுள் காலம் அப்படிங்கிறது நம்ம சூரியனை விட பல மடங்கு அதிகம். நம்ம சூரியனோட ஆயுள் காலம் பத்து பில்லியன் ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் இப்போதைக்கு கணிச்சிருக்காங்க. ஆனால் இந்த ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்களுடைய அந்த ஆயுள் காலம் அப்படிங்கிறது நூறு பில்லியன் ஆண்டுகள்ல இருந்து பல ட்ரில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் அதோட ஆயுள் காலம் இருக்கும். பட் அதோட மேல்பரப்பு டெம்பரேச்சர் நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணா நம்ம சூரியனோட மேல்பரப்பு டெம்பரேச்சர் ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தெட்டு கெல்வின் அளவு வெப்பம் கொண்டது. அதுவே அந்த பக்கம் ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்களுடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு கெல்வின் அளவுல இருந்து ஆரம்பிச்சு நாலாயிரத்தி ஐநூறு கெல்வின் அளவு வெப்பம் கொண்ட அளவில் இந்த ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த ரெட் டுவார்ஃப் நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் இன்னைக்கு ஒரு புதிய வீடியோ வரப்போகுது. அந்த வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவும் பாருங்க.